வணக்கம், வாழ்க வளமுடன் முத்துலட்சுமி அம்மா. மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கு சிறப்பு பயிற்சிகள் ஏதாவது இருக்குதா? அதை பற்றி விளக்க முடியுமா அம்மா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தற்கால வாழ்க்கை முறையில் பெண்களுக்கான பிரச்சனைகள், குறிப்பாக மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை பிரச்சனைகள், மாதவிடாய் அதிகம் இரத்தப்போக்கு அல்லது குறைவான இரத்தப்போக்கு, P C O S, P C O D, ovarian cysts, கட்டிகள், வலியுடன் கூடிய மாதவிடாய், fibroids, pre menstrual syndrome, early menopause இப்படி அதிகரித்து கொண்டிருக்கும் பட்டியல் நீள்கிறது. என்ன காரணம்? பெண்கள் இயற்கையிலேயே தியாகிகளாக இருப்பதால் வேலைக்கு சென்றாலும் குடும்பக் கடமைகளை செய்வதற்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை தனது ஆரோக்கியத்திற்காக கொடுப்பதில்லை. என்ன தீர்வு? மகரிஷி அவர்கள் பெண்களுக்காக ஒரு சிறப்பு பயிற்சி, மான் பயிற்சியை கொடுத்திருக்கிறார்கள். பெற்றோர்கள் மகள் திருமணத்திற்கு கொடுக்கும் வரதட்சணையைப் போல மகரிஷி அவர்கள் பெண்களின் ஆரோக்கியத்திற்கு மேம்பாட்டிற்காக கொடுக்கப்பட்டதுதான் மான் பயிற்சி. இது ஒரு தலைமை மின்கலம், மாஸ்டர் பேட்டரி, உடலை கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ள உதவும் ரிமோட் பட்டன் மாதிரியான பயிற்சி. மான் அடிக்கடி அதன் பாலுணர்வு உறுப்புகளை தொடர்ந்து தூண்டிக்கொண்டே இருப்பதன் அடிப்படையில் இந்த பயிற்சிகள் அமைந்துள்ளதால் மான் பயிற்சி என்று பெயரிட்டிருக்கிறார்கள். மகரிஷி அவர்கள் மான் பயிற்சியை தினசரி பத்து பதினைந்து நிமிடம் செய்ய செய்ய கர்ப்பப்பை, மாதவிடாய், இனப்பெருக்க மண்டல பிரச்சனைகள், கட்டிகள், ஃபைப்ராய்ட்ஸ், மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்க முடியும் என்பதை கண்கூடாக பார்க்கிறோம். மகப்பேறு பிரச்சனைகள் சம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குழந்தை உற்பத்தி திறன் பிரச்சனைகளை தடுத்து விடலாம். தடுப்பது மட்டுமல்ல, மார்பக புற்றுநோய் வந்த பிறகு குணமாகிறது என்பதையும் டாக்டர் அருணா தனது ஆராய்ச்சி கட்டுரையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அதிசயத்தக்க இந்த மான் பயிற்சியை அருகிலுள்ள மனவளக்கலை மன்றம் சென்று தேர்ந்த பெண் ஆசிரியரிடம் கற்றுக்கொண்டு தினசரி முழு நம்பிக்கையோடு செய்ய செய்ய அதிசயத்தக்க மாற்றங்கள் நடப்பதை உணரலாம். மருத்துவமனையில் அடிக்கடி செய்ய வேண்டிய பல டெஸ்ட், சோதனைகள், அறுவை சிகிச்சைகள், பக்க விளைவு உடைய மருந்துகள் தவிர்த்து ஆரோக்கியமாக வாழ முடியும், வாழலாம். நன்றி, வாழ்க முடியும்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.